வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, தமிழகத்தில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நாளை அதிகபட்சமாக, அதாவது 28, 29, 30 ஆகிய தேதி வரை தமிழகம் மற்றும் புதுவையில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நாளை நவம்பர் 28ஆம் தேதி நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, அரியலூர், திருச்சி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மிக கனமழையும், கடலூர், பெரம்பலூர், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் 29ஆம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகைக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதனால் நாளைக்கு மட்டுமே 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் பல மாவட்டங்களில் மிக கனமழையும் பல மாவட்டங்களில் கனமழையும் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த சூழலுக்கு தகுந்தவாறு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து முடிவு செய்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வரைக்கும் யாரும் அறிவிக்கலை. ஸோ நைட் ஆக ஆக தான் அறிவிப்பாங்க. மேக்சிமம் அந்த 4 மாவட்டங்களுக்கு மட்டுமாவது இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திடுங்கள்.